இறைவனிடம் ஒரு கேள்வி. அழகிய உலகை படைத்து, ஒளி மிகுந்த சூரியனை படைத்து, நீலவானம் படைத்து, அதிலே ஆங்காங்கே வைரமாய் மின்னும் நட்சத்திர பூக்களை தூவிவிட்டாய், அற்புதம். அழகிய உலகை படைத்து, ஒளி மிகுந்த சூரியனை படைத்து, நீல வானம் படைத்து, அதிலே ஆங்காங்கே வைரமாய் மின்னும் நட்சத்திர பூக்களை தூவிவிட்டாய், அற்புதம். பல்லாயிரக்கணக்கான உயிர்களை படைத்தாய், பௌத்தறிவை மட்டும் மனிதனுக்கு கொடுத்தாய், மிகவும் நன்றி. பல்லாயிரக்கணக்கான உயிர்களை படைத்தாய், பௌத்தறிவை மட்டும் மனிதனுக்கு கொடுத்தாய், மிக நன்றி. அழகான மலையை படைத்த நீ ஏன் எரிமலையை படைத்தாய்? சிலவற்றை சிறப்பாக படைத்த நீர் தீமைகளை ஏன் படைத்தாய்? அழகான மலையை படைத்தாய், ஏன் எரிமலையை படைத்தாய்? சிலவற்றை சிறப்பாக படைத்த நீர் தீமைகளை ஏன் படைத்தாய்? குளிர்வாடை வீசும் தென்றலை படைத்த நீர் சுழற்றி அடிக்கும் புயலை ஏன் படைத்தாய்? பாய்ந்தோடும் நதியை படைத்த நீ பயந்து நடுங்கும் இடியை ஏன் படைத்தாய்? குளிர்வாடை வீசும் தென்றலை படைத்த நீர் சுழற்றி அடிக்கும் புயலை ஏன் படைத்தாய்? பயந்தோடும் நதியை படைத்த நீ பயந்து நடுங்கும் இடியை ஏன் படைத்தாய்? கூடி மகிழும் காதலர்களை இணைத்த பின்பு பிரிவினை ஏன் கொடுத்தாய்? கூடி மகிழும் காதலர்களை இணைத்த பின்பு பிரிவினை ஏன் கொடுத்தாய்? காடுகள் பசும் சோலைகளை படைத்தாய், பின்பு கனல் கக்கும் பாலைவனத்தை ஏன் படைத்தாய்? நேர்மையுடன் வாழும் பலர் துன்பத்தில் வெந்து கருகுவது ஏனோ? காடுகள் பசும் சோலைகளை படைத்த நீ பின்பு ஏன் எரிமலை கக்கும் பாலைவனத்தை படைத்தாய்? நேர்மையுடன் வாழும் மனிதர் பலர் துன்பத்தில் வெந்து கருகுவதேனோ? சிற்பத்தில் குறையென்றால் சிற்பம் படித்தவன் தானே குற்றம்தானே? படைத்தவன் நீ என்றால் உன்மேல் தானே குற்றம். சிற்பத்தில் குறையென்றால் சிற்பத்தை வடித்தவன் தானே குற்றம். படைத்தவன் நீ என்றால் உன்மேல் தானே குற்றம். நல்லவன் தீயவன், நன்மை தீமை, ஏழை பணக்காரன் யாவற்றையும் படைத்தவன் நீ தானே. ஏன் கடவுளே அப்படி படைத்தாய் சொல்? நல்லவன் தீயவன், நன்மை தீமை, ஏழை பணக்காரன் யாவற்றையும் படைத்தவன் நீதானே. ஏன் கடவுளே அப்படி தடுத்தாய் சொல்? ஏன் கடவுளே அப்படி படைத்தாய்?
இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்தொரு பொம்மையை செய்தன தாம் விளையாட. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்தொரு பொம்மையை செய்தன தாம் விளையாட. உன் வாய்மொழி முல்லை எனில் தாய் இல்லை, உன் வாய்மொழி எனில் தாய்மொழி இல்லை. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்தொரு பொம்மையை செய்தன தாம் விளையாட. வெயில் என்ன, மின்னல் என்ன, வெண்மை என்ன, மஞ்சள் என்ன, காணாத கண்கள் ரெண்டில் எல்லாமும் ஒன்றடா. வெயில் என்ன, மின்னல் என்ன, வெண்மை என்ன, மஞ்சள் என்ன, காணாத கண்கள் ரெண்டில் எல்லாமும் ஒன்றடா. தென்றல் காற்றும் ஊமை காற்று, தேவன் பாட்டும் ஊமை பாட்டு, அவன் தானே நம்மை செய்தான், துன்பங்கள் ஏனடா. உன் வாய்மொழி முல்லை எனில் தாய்மொழி இல்லை, உன் வாய்மொழி முல்லை எனில் தாய்மொழி இல்லை. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்தொரு பொம்மையை செய்தன தாம் விளையாட.